மட்டக்களப்பு கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட சந்திவெளி திகிலிவெட்டை இயந்திர படகு பாதை சேவை கடந்த 8 மாத காலமாக இடம்பெறவில்லை. வெள்ளப்பெருக்கு மற்றும் மின்சார வசதியின்மை உள்ளிட்ட பல காரணங்களினால் உரிய நேரத்திற்கு குறித்த இறங்குதுறை புனரமைக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இன்று காலை மட்டக்களப்பு சந்திவெளிக்கும் திகிலிவெட்டைக்கும் இடையிலான இயந்திர படகு பாதை சேவை மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி உள்ளூராட்சி ஆணையாளர் எஸ். பார்த்திபன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இதற்காக இந்த பாதையினை புனரமைப்பு செய்வதற்காக ஏறத்தாழ கோரளைப்பற்று பிரதேச சபை 2.5 மில்லியன் ரூபாய்களை செலவிட்டு மக்களின் தேவைக்காக இதனை இன்று கையளிக்கின்றது. இந்த சேவையினூடாக இந்த திகிலிவட்டை பிரதேசத்தில் இருக்கின்ற மொத்தமாக 600க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் சந்திவெளி கிராமத்தினூடாக தங்களுடைய போக்குவரத்தினை மேற்கொண்டு நகர பிரதேசங்களில் தங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்தினை பெறுகின்றார்.
இப்பாதை மூலம் கனரக வாகனங்கள் தவிர மற்றைய வாகனங்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தலாம். அதாவது காலை 6 மணி தொடக்கம் பிற்பகல் 6 மணி வரை இந்த பாதை சேவை நடைபெறும். அவசர தேவைகள் வனவிலங்குகளால் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் எந்த நேரமும் இந்த பாதை சேவை உங்களுக்கு தங்களுக்கு மக்களுக்கு நாங்கள் சேவை செய்கின்றோம்.